ஆமாம் சார், இதுதான் சார் பையன் ஜாதகம். சிம்ம லக்னம் சார்.
லக்னத்தில் செவ்வாய் இருக்காரு.
லக்னத்தில் செவ்வாய் இருக்காரு, 3ல சுக்கிரன் ராகு.
30/12/94 இரவு 9:50
ஆமாம் சார்.
PM. 30/12/94 9:50 PM வெள்ளூரில் பிறந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
சிம்ம லக்னம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம்.
ஆமாம் சார்.
கேட்டை நட்சத்திரம். சொல்லுங்கள் சார், என்ன பாயிண்ட் வேணும் சார் உங்களுக்கு? இப்போ நான்
சார் பையன் வந்து ஒரு 5-6 வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணுறான் சார். TNPSC group 4 group 2ன்னு சொல்லிட்டு
சரி சார், சரி சார்,
எல்லாம் கிட்ட கிட்ட வந்து இப்போ 5 மார்க்கு 10 மார்க்லேயே போயின்னு இருக்கு சார்.
சரி சார்,
வயசு வேற இப்போ 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகல. அவன் வேலைக்கு போனால் தான் கல்யாணம்ன்றான்.
சரி சார்.
ஏற்கனவே சனி 7 இருந்தாவே லேட் மேரேஜ்னு சொல்கிறாங்க.
சரி சார்.
இப்போ அவனுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் சார் இப்போ முக்கியமாக உங்களுக்கு கேட்டேன் சார்.
சரி, இப்போ நடக்கிறது வந்து என்ன தசை? சுக்கிர மகா தசை.
சுக்கிர மகாதசை நடக்குது சார். சுக்கிர மகாதசை குரு புத்தி நடந்துருக்கு சார்.
ஆமாம், குரு புத்தி 2027 வரைக்கும் இருக்கு இல்லையா?
ஆமாம்
ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இப்போ சுக்கிரன் குரு வந்து சுக்கிரன் வந்து 10ஆம் அதிபதி, ஜீவனாதிபதி.
ஆமாம் சார்.
அதே நேரத்தில் வந்து
ஆமாம் சார். 3.
மனைவிக்கும் உரியவர் அவர் தான். இப்போ இந்த நடக்கிறது வந்து குரு புத்தி.
ஆமாம் சார்.
குரு வந்து நல்லது தான், நல்லவர் தான், 5ஆம் அதிபதி. அப்போ 2027க்குள்ள இவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தைய பிறந்துடணும்.
ஆமாம் சார். ஆ சரிங்க சார்.
குழந்தைய பிறந்தாதான் கணக்கு வரும். அப்போ கவர்மெண்ட் வேலை வரும்னு பார்த்துருந்தா 10க்குரியவன் வந்து ராகுவோட இணைந்திருக்காரா இல்லையா?
ஆ ஆ சரிங்க சார். ஆமாம் சார்.
அப்போ எப்படி கவர்மெண்ட் வரும்?
ஓ
சூரியனை வந்து ராஜகிரகமாகிய சூரியன், குரு, செவ்வாய், சனி இவங்கெல்லாம் ராஜகிரகங்கள்.
சரிங்க சார்.
இவங்களை வந்து குரு பார்க்கணும்.
ஆ சரிங்க சார்.
குரு பார்க்குறாரா பாருங்க.
இல்லை சார்.
பார்க்கல. அப்போ எப்படி வரும் வேலை? வாய்ப்பே இல்லையே. 10ஆம் அதிபதியே வந்து ராகுவோட மிக்ஸ் ஆகும்போது, 10ஆம் அதிபதி ராகுவோட சேரும்போது பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் இந்த பையன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அப்போ பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கணும். அப்போ கவர்மெண்ட்ல போறவன் பணம் அதிகமாக சம்பாதிப்பானா?
சரி.
இல்லை சார்.
இல்லை, சம்பாதிக்க மாட்டான். அப்போது அவன் கவர்மெண்ட் வேலை அவனுக்கு ஃபிட்டு கிடையாதுன்னு நல்லாவே தெரியுது பார்க்கும்போது. அது இல்லாமல் இவனுக்கு லக்னத்தில் செவ்வாய்,
சரிங்க சார். ம். ஆமாம் சார்.
சனி வேற பார்க்குது.
அதான் சனி சப்தம் ரெண்டுமே பார்த்தேன். சனி செவ்வாய்.
அப்போ சனி செவ்வாய் ரெண்டு பேரும் பார்வை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர பார்வை இருந்தா அவன் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எப்படி சக்சஸ் ஆக முடியும்?
ஆ. ஆ சரிங்க சார்.
வாய்ப்பே இல்லை இல்லை.
சரிங்க சார்.
அதனால இவன் பார்த்துனே இருந்தானா பார்த்துனே இருக்க வேண்டியதுதான்.
ஆ. சரிங்க சார்.
அதனால வந்து எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை எடுத்து செய்ய சொல்லுங்க.
சரிங்க சார்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு வந்து 10ஆம் அதிபதி எப்போ 3ஆம் இடத்தில் மறைந்து ராகுவோடு சேர்ந்தாரோ வேலை என்பது திருப்தி இருக்காது.
ம். சரிங்க சார்.
ஆனால் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா குரு பார்க்குறாரு.
ம். சரிங்க சார்.
குரு பார்க்குறாரு. குரு பார்க்கறதுனால, ஆமாம், குரு பார்க்கறதுனால கிடைச்ச வேலை கொஞ்ச நாள் பொறுத்து சிறப்பாக அமையும் இவருக்கு.
10ஆம்
அதனால எந்த வேலை வருதோ அந்த வேலை பண்ண சொல்லுங்க.
சரிங்க சார்.
ஏன்னா ரெண்டு குரு புத்தி முடியறதுக்கு முன்னாடி இவருக்கு வந்து கல்யாணமே ஆயிடணும்.
சரிங்க.
கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துடணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இல்லைன்னா இவன் வந்து அடுத்து வரக்கூடிய சனி புத்தியில வந்து அடுத்து சனி புத்தி தானே வரும்.
ஆமாம் சார். சனி புத்தி 3 வருஷம் 2 மாதம்.
ஆமா, அதுக்குள்ள படாத பாடுபட்டு ஊரை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
சரிங்க சரிங்க.
அதனால சனி புத்தி வந்து ரொம்ப படுத்திடும். அதுவும் சனி ஸ்ட்ராங்கா இருக்காரு.
சரிங்க சார்.
சனி செவ்வாய் நேருக்கு நேர் பார்த்துருந்தா கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு கச்சேரி இதெல்லாம் உண்டு.
சரிங்க சரிங்க.
வாழ்நாளில் ஃபேஸ் பண்ணி ஆகணும். என்ன இது இது அப்போ இதெல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்.
ஆ சரி.
ஆனால் இவருக்கு வந்து என்னன்னா ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா லக்னாதிபதி வந்து திரிகோணம் ஏறி இருக்கார்.
சரிங்க. சரி.
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
சரி. ஆமாம் சார்.
ஆனால் அது வந்து நல்ல ப்ளஸ் பாயிண்ட், இல்லைன்னே சொல்ல முடியாது கண்டிப்பாக.
சரிங்க சார்.
அடுத்தபடியாக வந்து சனியை வந்து குரு பார்க்குறாரு. அதாவது சனி வந்து குருவை பார்க்குது,
சரிங்க சார். ஆமாம் சார். 10ஆம் பார்வை பார்க்குது.
சந்திரனையும் பார்க்குது, செவ்வாயையும் 4ஆம் இடத்தை பார்க்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ 4ஆம் இடத்தை ரெண்டு பாவிகள் பார்க்க அங்க ஒரு கிரகம் நீச்சமாக, நீச்சபங்கம் அது வேற விஷயம்.
சரி ஆமாம் சார். சரிங்க.
என்ன நீச்ச பங்கம் ஆயிட்டாரு சந்திரன்.
சந்திரன் நீச்சமாகி திக்பலமும் பெற்றிருக்காரு சார்.
திக்பலம் பெற்றாலும் நீச்சமாயிட்டாரு. நீச்சமானாலும் குரு சந்திர யோகம் வந்து ரொம்ப மோசமான யோகம். என்ன அதை வேற சனி வேற பார்க்குது, பிரம்மகத்தி தோஷம் வேற.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்போ வந்து வாழ்நாள்ல நிம்மதி என்பது கேள்விக்குறி.
சரிங்க.
அப்போ இவன் நிம்மதியை வந்து தேடணும்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வேலை எடுத்துக்கின்னு 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல மறைஞ்சு போனதுனால எங்கன்னா தொலை தூரமா கண்காணா தூரமா ஒரு 400-500 கிலோமீட்டர் கண்ணாண்ட போயிட்டான்னா தப்பிச்சான்.
சரி. சரிங்க. சரிங்க. சரிங்க.
இல்லைன்னா ரொம்ப, ஏன்னா சிம்ம லக்னத்திற்கு வந்து சுக்கிரமகா தசை வந்து ரொம்ப டேஞ்சரஸ் தசை, பாதகாதிபதி தசை.
ஆ. சரிங்க.
ஆமாம் சார்.
அப்போ பாதகாதிபதி வந்து போட்டு படுத்து எடுத்துருவார். அடுத்து சூரிய தசை வர வரைக்கும் இவன் தலை காட்ட முடியாது.
சரிங்க. 40 வயசு தான் பிறகு தான் வருது சார்.
ஆமாம், சூரிய தசை.
சரிங்க.
அதனால் அப்பா விட்டு அவன் பிரிஞ்சு இருக்கிறதே சிறப்பு.
சரி, சரிங்க.
அதனால் நீங்கள் உங்களோட வச்சுக்காம தனியாகவே அவனை வந்து சோறாக்க தனியாக விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது.
சரிங்க. சரி. சரிங்க.
இதுதான் சார் உண்மை.
Okay sir. Okay.
இது வந்து ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லை இல்லை சார். இந்த குருச்சந்திர யோகம்னு வேலை செய்யாது சார்.
அதெல்லாம் ஒன்றும் நாமகவாசத்துக்கு அதெல்லாம் வந்து ஒரு மோசமான யோகம். அதுதான் சனி தான் பார்க்குது.
ஆமாம் சார்.
சனி பார்க்கும்போது மனம் கலங்கும்.
ஆ.
என்ன மனசே வந்து ஒரு ஸ்திரமில்லாத மனசு.
சரிங்க.
அப்போ மனசை வந்து மனம் வந்து ஆசை அதிகமாக இருக்குமே தவிர அம்சம் கம்மியாக இருக்கு.
சரிங்க.
ஆசை அதிகம் இந்த பையனுக்கு, அனுபவிக்கிற பாத்தியதை வந்து ரொம்ப கம்மி.
சரி.
அப்போ எல்லாத்தையும் ஏங்க ஏங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும்.
Okay sir. சரிங்க சார்.
ஏன்னா 9ஆம் இடத்தை பாரு, சனி கேது இருந்து அதை சனி பார்க்குது,
ஆமாம் சார். 3ஆம் பார்வை பார்க்குது.
3ஆம் பார்வையை பார்க்குது. அப்போ சனியினுடைய பார்வை எங்கெங்க படுதோ அதெல்லாம் டேமேஜ்னு அர்த்தம்.
ஆமாம். சரிங்க.
அப்போ சனி வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது அப்போ பாக்கியம் வந்து அடிபடுதா இல்லையா?
ஆமாம் சார்.
இதுதான் சார் உண்மை. அதனால் வந்து கிடைச்ச வேலையை எடுத்துக்கணும்.
சரி.
ஆனால் வேலை நல்ல வேலை கிடைக்கும், இல்லை கிடைக்காம இருக்காது. ஏன்னா சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி யோகம்னு ஒரு யோகம் ஒர்க் அவுட் ஆகிடும்.
சரிங்க. ஆ சரிங்க சார்.
அப்போ மகாலட்சுமி யோகம் வரும்போது செல்வ செழிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்க சார்.
நிச்சயமாக வீடு வாசல் வந்து நிச்சயமாக உண்டு இந்த பையனுக்கு.
சரிங்க சார்.
என்ன கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்கும்.
சரிங்க சார்.
என்ன அதனால என்ன எல்லாமே உண்டு இவருக்கு. பட் எல்லாமே லேட்டாக கிடைக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோ சரிங்க சார்.
ஆமாம், ஆனால் கடைசி வரைக்கும் இவன் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ன்னு எதிர்பார்த்திருந்தானா ஏமாற்றத்தை தான் கண்டிப்பாக அடைவார்.
Okay sir, okay sir.
என்ன
சூரியன் புதன் இருக்கு சார்.
சூரியன் புதன் வந்து ரொம்ப ஷார்ப் மைண்டடு, கோபம் அதிகமாக வரும். என்ன
ம்.
ஓரளவுக்கு நல்ல மனசு, ஆனால் கோபம் மட்டும் கூடி வரும்.
சரி, சரிங்க.
ஆமாம்,
அது சூரியன் புதன் புதாத்தி யோகம்ன்றாங்களா சார்?
புதாதி யோகம்லாம் வந்து 1, 4, 8 இருந்தால் தான் புதாதி யோகம்.
அது சரி, சரிங்க.
சும்மா சூரியனும் புதனும் சேர்ந்தா பரவாயில்லன்னு சொல்லுவோம் எல்லாமே.
ஆ சரிங்க.
பட் அதனால வந்து ஒரு பெரிய யோகம்லாம் ஒன்றும் கிடையாது. சூரியன் புதன் சேர்ந்ததுனால வாக்கு வன்மை நல்லா இருக்கு, நல்ல பேச்சாற்றல் நல்லா இருக்கும், நல்ல பேச்செல்லாம் இருக்கும். கண்டிப்பாக ஷார்ப்பாக பேசுவார், அழகாக பேசுவார் சொல்லப்போனால். என்ன பட் என்ன இருந்தாலும் பல்ல கடிச்சின்னு பேசுவார்.
சரிங்க சார். சரி. சரி. சரி, அப்போ எதிர்கால ஃபியூச்சர் வந்து கொஞ்சம் நாளாக நல்லா இருக்கும் சார் அப்போ.
சரி சரி சார். ஒன்றும் இல்லை சார், இவர் வந்து என்னன்னா கிடைச்ச வேலையை எடுத்துக்கின்னு கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிருந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க சார்.
அவ்வளோதான் சார், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ஒரு நீச்ச கிரகம் உட்காருது.
Okay sir. ம்.
4ஆம் இடத்துல பார்வைகள் எத்தனை பேர் பார்க்குறாங்க.
ஆ.
அதனால உள்ளூரில் இருந்தானா இவனுக்கு சௌகரியம் கிடையாதுன்னு அர்த்தம்.
ஆ. சரிங்க சார்.
அப்போ உள்ளூரில் வீடு வாசல் இருக்கும், ஆனாலும் அந்த வீட்டில் வசிக்க முடியாது.
சரிங்க சார்.
கண்டிப்பாக வீடு வாசல் இருக்கும் உள்ளூரில், நீங்களே கொடுப்பீங்க வீடு
சரிங்க சார்.
பையனுக்கு.
ஓகே.
சரி சார், சந்தோஷம். Thank you very much. Bye.
Ah thank சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி சார், நன்றி சார்.
Thank you.
இது வந்து இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே வேத வாக்குன்னு எடுத்துக்காதீங்க.
ஆ சரிங்க சார்.
நமக்கு மேலே கடவுள் இருக்காரு.
ஆ okay sir.
அதனால இப்போ நாம் சொல்கிற போடுற கணக்கெல்லாம் வந்து அரைகுறை கணக்கு தான்.
சரிங்க சார்.
கடவுள் போடுற கணக்கு தான் முழு கணக்கு.
Okay sir, okay sir.
Right, okay. வாழ்த்துக்கள் சார், சந்தோஷம்.
Thank you sir. Thank you. Thank you.
Thank you sir, thank you, நன்றி.